நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த லப்பப்பேட்டையிலிருந்து சாத்தூர் செல்லும் வழியில் கேசவ முதலியார் என்பவருக்கு சொந்தமான நிலத்தை தாஜ்புரா அடுத்த களர் கிராமத்தில் வசித்து வரும் சீனிவாசன் என்பவர் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் பயிரை பார்வையிட தினந்தோறும் வயலுக்கு வருவது வழக்கம். அதேபோல் இன்று காலை வழக்கம்போல் தான் பயிரிட்ட நிலத்தை பார்வையிட வந்துள்ளார். அந்த நிலத்தில் மின் கம்பத்தில் உள்ள மின்சார ஒயர் அறுந்து கீழே விழுந்துள்ள ஒயரில் உள்ள மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பலமுறை மின் ஒயர் கீழே தொங்கி உள்ளது என்று மின் வாரியத்துறைக்கு புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததே இந்த விபத்திற்கான காரணம் என்று உறவினர்களும் பொதுமக்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா என பொதுமக்களும் உறவினர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.